இருக்குது. என்னிடத்துல வருகிற ஒருவரையும் நான் புறம்பே தள்ளுவதில்லை, யாரையுமே தள்ள மாட்டேன்றார் ஆண்டவர். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில அநேக பேர் தள்ளி இருக்கலாம், அநேக பேர் உங்களை உதாசீனமா பேசியிருக்கலாம், அநேக பேர் உங்களை அசட்டியா நினைச்சிருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களை புறம்பே தள்ளுவதில்லை. என்னிடத்துல வருகிறவர் நான் புறம்பே தள்ளுவதில்லை. ஆண்டவரிடத்துல போனா எனக்கு நன்மை கிடைக்குமா? ஆண்டவர் என்னை சேர்ப்பாரா? ஆண்டவர் என்னை ஏற்றுக்கொள்வாரா? அவரை நான் எவ்வளோ திட்டி இருக்கிறேனே, அவர் எவ்வளோ தூஷணமா நான் பேசியிருக்கிறேனே, எவ்வளோ அவரை காயப்படுத்திருக்கிறேனே, என்னையும் ஏற்றுக்குவாரா இயேசு? உங்களை தான் ஏற்றுக்கொள்வார், உங்களை தான் ஏற்றுக்கொள்வார். உங்க மேலதான் அன்பு வைக்கிறவரா இருக்கலாம். நீங்க எவ்வளோ தூஷணமா பேசியிருக்கலாம், எவ்வளோ வேதனையா பேசியிருக்கலாம், உங்க மேல அன்பு செலுத்துகிறவரா இருக்கிறார், உங்க மேல பாசத்தை வைக்கிறவரா இருக்கிறார். உங்களுக்காக எதையும் செய்ய நினைக்கிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்னிடத்துல வருகிற ஒருவரையும் புறம்பே தள்ளுவது, யாரையும் தள்ள மாட்டேன்றார். எப்படியாப்பட்ட நிலைமையில இருந்தாலும் சரி, எப்படியாப்பட்ட பாவத்துல இருந்தாலும் சரி, எப்படியாப்பட்ட அக்கிரமத்துல இருந்தாலும் சரி, எப்படியாப்பட்ட சாபத்துல இருந்தாலும் சரி, அதுல இருந்து ஆண்டவர் விடுதலை கொடுக்கிறவரா இருக்கிறார். எந்த பிரச்சனையில எதுல மாட்டி தவித்து கொண்டு இருக்கிறார், எது உனக்கு ரொம்ப மன வேதனையா இருக்குது, அதுல இருந்து ஆண்டவர் விடுதலை கொடுக்க போறார். இன்றைக்கே விடுதலை கொடுக்க போறார். இந்த நிமிஷத்துல இருந்து உனக்கு விடுதலை கொடுக்க போறார். அந்த இயேசு உன்னோடு கூட உன் இருதயத்துல வாசம் பண்ண நினைக்கிறார், உன் குடும்பத்துல வாசம் பண்ணிக்கிறார். ஆண்டவர் இன்றைக்கே விடுதலை கொடுப்பார். தேவன் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.